இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, மகாராஷ்டிராவிலிருந்து சத்தியமூர்த்தி அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, valampuri vinayagai வீட்டில் வைத்து வழிபடலாமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. விநாயக சதுர்த்தி திருநாளிலே இந்த கேள்விக்கு விடையளிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதாவது வலம்புரி விநாயகரை வைத்து வழிபடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாக வழிபடலாம். ஏன்னா vinayagar தானே, விநாயக பெருமானுடைய திருவுருவம் தானே. ஆனால் ஏன் இந்த சந்தேகம் மனதிற்குள் வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, valampuri vinayagar அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறார். அதற்கு மடி, ஆச்சாரம், அனுஷ்டானம் என்பது தேவை. மற்ற vinayagar, அதாவது இடம்புரி vinayagar சொல்றோம் இல்லையா, முதல்ல வலம்புரி இடம்புரினா என்ன, இதனை எப்படி பிரிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விநாயக பெருமானினுடைய அந்த தும்பிக்கையானது அவருக்கு இடதுபுறமாக வளைந்திருந்தால் அதனை இடம்புரி vinayagar என்றும், அவருக்கு வலதுபுறமாக வளைந்திருந்தால் அதனை valampuri vinayagar என்றும் அழைக்கிறார்கள். பெரும்பாலும் எல்லா ஆலயங்களிலுமே பெரும்பாலும் பார்த்தோம்னா நம்ம இடம்புரி விநாயகரைத்தான் தரிசிப்போம். ஆனால் valampuri vinayagar இந்த பிள்ளையார்பட்டி போன்ற திருத்தலங்களிலே பார்த்தோம்னா வலம்புரி விநாயகரினுடைய பிரதிஷ்டை என்பது இருக்கும். அங்க பார்த்தோம்னா அந்த பூஜையானது மிகவும் மடி, ஆச்சாரம், அனுஷ்டானத்தோடு நடந்து கொண்டிருக்கும். அங்க வந்து அந்த மின்சார விளக்குங்கிறது கூட இருக்காது. எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா எண்ணெயை கொண்டு ஏற்றிய அந்த விளக்கினைத்தான் நாம் தரிசிக்க முடியும். அங்க எல்லாராலையும் உள்ள எல்லாம் போகவே முடியாது. ரொம்பவும் மடி, ஆச்சாரம், அனுஷ்டானம் என்பது தேவை வலம்புரி விநாயகருக்குன்னு சொல்றார். அப்படி என்ன சார் வலம்புரி விநாயகருக்கு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வலம்புரி அப்படின்னு வர்றது இல்லையா, அதனுடைய வடிவத்தை நாம் அப்படியே ஒரு மார்க் மாதிரி போட்டோம்னா அது ஓம் என்கின்ற அந்த பிரணவத்தினை அடக்கியதாக இருக்கும். அந்த ஓவன்னா அப்படிங்கிறத நம்ம எப்படி போடுவோம், அப்படியே வலதுபுறம் தானே அப்படி வளைச்சு விடுவோம் இல்லையா, நமக்கு இடதுபுறமாக இருக்கும். எதிரிலே இருப்பவருக்கு, அதாவது விநாயக பெருமானுடைய திருவுருவத்திற்கு அந்த தும்பிக்கையானது வலதுபுறமாக வளைகிறது. அது ஓம்காரத்தை குறிக்கிறது. ஓம்காரம் என்பதுதான் பிரணவம் என்றே சொல்கிறோம். பிரணவம் என்பதுதான் பிராணன் என்பதே வைத்துக் கொள்ளலாம், ஆதார சக்தி என்றே வைத்துக் கொள்ளலாம். அகார உகார மகாரம் இணைந்ததுதானே ஓம்காரம்னு சொல்றோம். அதுல வெறும் ஊ அப்படிங்கிறது இந்த இடதுபுறம் செல்லும். பிள்ளையார் சுழி அப்படிங்கிறத நம்ம போடுவோம் தெரியுமா? ஒரு இதை ஏதாவது ஒரு விஷயம் எழுதுறதுக்கு முன்னாடி என்ன பண்றோம், பிள்ளையார் சுழி போட்டு எழுதுறோம். அந்த உகாரத்தை எழுதும் பொழுது நமக்கு இப்படி வலதுபுறமாக அந்த கோடு என்பது செல்லும், எதிரே இருப்பவருக்கு இடதுபுறமாக இருக்கும். அப்படி இடதுபுறமாக அந்த கோடு செல்வதால் அது இடம்புரி விநாயகரை குறிக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதையே ஓ என்று போடும் பொழுது, ஓம்காரத்தை போடும் பொழுது அதனை இப்படி வளைக்கிறோம் அல்லவா, அதுபோல்தான் அந்த தும்பிக்கை என்பதும் வளைந்திருப்பதால் அங்கே பிரணவம் என்பதே வந்து அமர்ந்து விடுகிறது. ஆக வலம்புரி விநாயகரை நீங்கள் வீட்டிலே வைத்து வழிபட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மடி, ஆச்சாரம், அனுஷ்டானம் என்பது அத்தனையுமே தேவை. எப்படி ஒரு அம்பாளினுடைய பூஜையை செய்யும் பொழுது, அம்பாள் விக்கிரகத்திற்கு அபிஷேகம் செய்யும் பொழுது நாம் அந்த ஒரு மடியை கடைபிடிக்கிறோமோ, அதாவது சுத்தம்னு சொல்றோம் இல்லையா, அதே போன்று கடைபிடிக்க வேண்டும். அதாவது நீங்கள் வலம்புரி விநாயகரினுடைய படத்தினை வைத்து வழிபடலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் வழிபடலாம், எங்கு வேண்டுமானாலும் வைத்து வழிபடலாம், கடையிலே கூட வைத்து வழிபடலாம். ஆனால் இந்த விதிகள் அத்தனையும் வலம்புரி விநாயகரினுடைய சிலைக்கு பொருந்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விநாயக பெருமானுடைய சிலை, அதுவும் வலம்புரி விநாயகரினுடைய சிலை வீட்டிலே இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு கண்டிப்பாக தினந்தோறும் அபிஷேகத்தினை செய்ய வேண்டும். தினமும் அபிஷேகம் செய்ய வேண்டும், தினமும் அர்ச்சனைகளை செய்ய வேண்டும், தினமும் அதற்கு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். இது போன்ற வசதிகள் உங்கள் வீட்டிலே இருந்தால் தாராளமாக நீங்கள் வலம்புரி விநாயகரை வீட்டிலே வைத்து வழிபடலாம். இல்லை சார் எங்களால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னா இடம்புரி விநாயகரை வைத்துக் கொள்வதே நல்லது. விநாயக பெருமானை மனதிற்குள்ளாக பிரார்த்தனை செய்து வழிபட்டாலே போதுமானது. valampuri vinayagai வைத்து வழிபடுவதால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்னு சொன்னா ஆத்ம ஞானம் என்பது கிடைக்கும். ஓம்காரம் அப்படிங்கிறது வர்றது இல்லையா, அதனை உள்வாங்கி நாம் தினசரி பூஜையை செய்யும் பொழுது நம்முடைய ஆன்மா என்பது சுத்தமடைகிறது. அதன் மூலமாக நமக்கு இந்த உலகிலே பற்று என்பது இல்லாமல் இருக்கிறது. பற்றற்ற நிலை இருந்தாலே செல்வம் என்பது தானாக வந்து சேரும் சொல்றார். பொதுவா யோசிச்சு பாருங்களேன், ஏதாவது ஒண்ணு நம்ம வேணும் வேணும் வேணும்னு நினைக்கும் பொழுதுதான் அது நமக்கு கிடைக்காமல் விலகி கொண்டே இருக்கும். ஆனால் அதே நேரத்திலே இறைவா நீ எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விட்டாய், உனக்கு தெரியாத எதுவும் இல்லை, எனக்கு என்ன தேவையோ அதை நீ கொடுத்து கொண்டிருக்கிறாய் என்கின்ற எண்ணத்தோடு எதன் மேலும் பற்று வைக்காமல் இருந்தால் அவர்களிடத்திலே செல்வம் என்பது சேர்ந்து கொண்டுதானே இருக்கும். இப்ப அப்படியே அந்த பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை ஞாபகம் வச்சு பாருங்களேன், அங்க கீழே என்ன எழுதியிருப்பான்னு பார்த்தா யாமிருக்கும் இடத்திலே செல்வம் கொழிக்கும் அப்படின்னு எழுதியிருப்பார். கற்பக vinayagar என்றே சொல்வார்கள் அல்லவா, அதுபோல இந்த valampuri vinayagar என்பவர் மிகவும் விசேஷத்தன்மை வாய்ந்தவர். அவரை வழிபடுவதன் மூலமாக நமக்கு ஆத்ம ஞானம், உடலும் தூய்மை பெறும், உள்ளமும் தூய்மை பெறும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாளைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவில்களுக்கு அந்த லுங்கி போன்ற ஆடைகளை அணிந்து செல்லக்கூடாதா, உடை கட்டுப்பாடு இருப்பதன் காரணம் என்ன என்கின்ற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நேயர்கள் அனைவருக்கும் விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.